Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Sattam En Kaiyil. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஏற்காட்டில் ஒரு நாள் நைட்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோவான சதீஷ் பதட்டமா கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. சடனா குறுக்க ஒரு பைக் வருது. அங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல பைக்ல வந்தவன் செத்து போயிடுறான். ஸோ சதீஷ் அவனை தூக்கி தன்னோட காரோட டிக்கியில போட்டுட்டு போய் மறுபடியும் கன்டினியூ பண்ணி காரை ஓட்டிட்டு போறாரு. போற வழியில ஒரு போலீஸ் செக் போஸ்ட் இருக்கு. அந்த இடத்துல சதீஷ் வண்டியை நிறுத்தாம வேகமா வந்துடுறாரு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் போலீஸ் செக் போஸ்ட்லேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கார் ஒன்று நிற்காம வருது அப்படின்னு. அந்த செக் போஸ்ட்ல பாவல் நவகீதன் போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. அவரு சதீஷை காரோட நிறுத்துறாரு. அங்க சில விஷயங்கள் நடக்குது. அதுல சதீஷ் பாவல் நவகீதனை அடிச்சிடுறாரு. பாவல் நவகீதன் ரொம்ப மோசமான அரகண்டான போலீஸ் ஆஃபீஸர். சதீஷை வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து சதீஷையும் ஒரு காரையும் எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விட்டுறாரு. அங்க உள்ளார போய் சதீஷை வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. சதீஷ் கார்ல ஒரு டெட் பாடி வேற இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் உள்ள பதட்டமா உட்கார்ந்துருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு கால் வருது. அந்த கால் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்காடோட மெயினான ஏரியால ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடக்கு அப்படின்னு சொல்லி கால் வருது. ஸோ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரான அஜய்ராஜ் அது என்னங்கிற டீட்டெயில் கலெக்ட் பண்ணுறதுக்காக அங்கே போறாரு. அந்த கேஸையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணை யாரு கொன்னா, சதீஷ் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்தாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Sattam En Kaiyil. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, சதீஷ் ஹீரோவா அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் சில இடங்கள்ல அவரோட ஆக்டிங் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிற மாரி எனக்கு பட்டுச்சு. இவர் மட்டும் இல்லாமல் அஜய் ராஜ், இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பவல் நவகீதன் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு இந்த படத்தில் பெஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு அரகண்டான போலீஸ் ஆஃபீஸர் அவர் எப்படி இருப்பாருங்கிறத பர்ஃபார்மன்ஸில் செம சூப்பராக கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பிஜி முத்தையா பண்ணியிருக்காரு. Editing Martin, Music MS Jones Robert பண்ணியிருக்காரு. இவங்க 3 பேரும் இந்த படத்துக்கு டெக்னிக்கலாக என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நல்லாவே பண்ணியிருக்காங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட டைரக்டர் சாட்சி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயை என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்லா தான் பண்ணியிருக்காரு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே பாவல் நவகீதன் எப்படிப்பட்டவங்கிற காட்டுற இன்ட்ரோ, அதுக்கப்புறம் சதீஷ் கார் ஓட்டிட்டு வர்றது, அதுக்கப்புறம் நடக்கிற ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர சீன்ஸு, சதீஷ் பாவல் நவகீதன் அடிக்கிறது, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வர்றது, அங்கே அஜய் ராஜுக்கும் பாவல் நவகீதனுக்கும் இடையில இருக்க ஈகோ கிளாஷ், இதை பேஸ் பண்ணி வர சீன்ஸ்ன்னு சொல்லிட்டு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போர் அடிக்காமல் சுவாரஸ்யமே போச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் சதீஷ் தாம் பண்ண தப்புகளை மறைக்கிறதுக்காக சில சீன்ஸ் பண்ணுவார், அதுவும் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நான் ஆல்ரெடி சொன்ன மாரி ஓரளவு சுவாரஸ்யமாக போச்சு. இந்த படத்தோட பெரிய பிரச்சனை இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல இவங்க ஃப்ளாஷ்பேக் சீன் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த சீன்லாம் ரொம்ப அபத்தமாக செயற்கைத்தனமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நடக்கிற சில விஷயங்கள் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலேயும் சில இடங்கள்ல இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாரி சில லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் தான் பெரிய காமெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அது ரிவீல் பண்ண முடியாது. ஒரு மீடியா பேஸ் பண்ணி ஒரு சீன் வரும், அது ரொம்ப அபத்தமாக செயற்கைத்தனமாக இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா இவங்க ஸ்க்ரீன் பிளேல அது சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல முடிஞ்ச அளவு லாஜிக்கை மேட்ச் பண்ணி தான் எல்லாத்தையும் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸில் அது முக்கியமான விஷயம், அந்த இடத்துல வேற மாதிரி ஏதாவது சீன் எடுத்திருக்கலாம். இவங்க எடுத்த சீன் டோட்டலாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாத்தையுமே மறக்கடிச்சு ரொம்ப அபத்தமாக செயற்கைத்தனமாக கொண்டு போயிடுது. ஸோ நம்மளால் நம்ப முடியாத மாரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இவங்க எமோஷ்னல் கனெக்டுக்காக வச்சிருந்த சீன்ஸ் எதுவும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்திருக்க வேண்டிய படம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயில் டோட்டலாக சொதப்பிட்டாங்க. எமோஷ்னலாக எந்த சீன்ஸும் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை. பட் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாரி ஆக்சிடென்ட் சீக்வன்சஸ்லாம் செகண்ட் ஹாஃபில் இருக்கும். இதை மனசில் வச்சுக்கோங்க. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.